அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் வரும் வரை சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிற்றின்பத்தின் மூலமாக பேரின்பத்தை அடைய முடியுமா அப்படின்ற கேள்வி வருது. இந்த கேள்வி வந்து சிற்றின்பத்தின் மூலமாக பேரின்பத்தை அடையும் ஒரு வழி உண்டு, ஆனால் அது தேவையற்றது என்பது என்னுடைய கருத்து. ஏ எட்டு யோக முறைகளில் அது ஒரு யோக முறையாக ஒன்று இருக்கிறது. அது வந்து அந்த யோக முறை நமக்கு தேவையில்லாதது. அதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க இன்னைக்கு இந்த காணொலியிலெல்லாம் பார்க்குறோம். அதெல்லாம் தேவையில்லாது, தேவையற்றது. ஏற்கனவே அவன் வந்து சிற்றின்பத்தெல்லாம் மூழ்கி போய் திருப்பி திருப்பி அதிலேயே கடந்து மா மா மாண்டுகிட்டு இருக்கிறான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த மாதிரியான யோக முறையில் நமக்கு தேவையற்றது. நமக்கு சாதாரண ஒரு எளிய யோக முறையே போதுமானது. ஆக மொத்தம் இந்த சிற்றின்பத்தில் விலகி பேரின்பத்தை அடைந்து விட்டால் இந்த சிற்றின்பம் வேண்டுமா வேண்டாமா அப்படின்ற நிர்ணயிக்கிற ஆற்றல் அங்கு கிடைத்து விடும் உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது எத்தனையோ வழிமுறைகள் இருந்தது, அதுல இதுவும் ஒரு வழிமுறை இருந்தது, உண்மைதான். ஆனால் அதையெல்லாம் அவ்வளோ ஈஸியாகலாம் வந்து யாரும் கடைபிடிச்சிட முடியாது. அப்படி அதை முயற்சி பண்ணவங்க பல பேர் ஜெயிலுக்கு போயிருக்காங்க. தேவையற்று பல சாமியார்கள் அதை முயற்சி பண்ணி ஜெயிலுக்கு தான் போனாங்க, அவமானப்பட்டாங்க, அசிங்கப்பட்டாங்க. காரணம் என்னன்னா அது மயிரிழையில் உயிர் தப்புவதை போன்றது. அது சின்ன மிஸ்டேக் வந்துருச்சுன்னா அவங்கள நடுத்தருவில் கொண்டு வந்து நிப்பாட்டிடும் அது. அதனால அது தேவையற்ற ஒரு ஒரு பழக்கம், அது தேவையற்ற ஒரு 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 யோக முறை. அது அது பெரிய மகான்களுக்கு, பெரிய சித்தர்களுக்கு வேண்டாம் அது சாத்தியப்படலாம். நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு அது தேவையற்ற ஒன்று. அதெல்லாம் அதை நீக்கிவிட்டு பேரின்பத்தை நேர்மையான வழியில், அதாவது எளிய வழியில், மனிதனால் கடைபிடிக்க கடைபிடிக்க முடிய கடைபிடிக்க கடைபிடிக்க வேண்டிய ஒரு எளிய முறையில் நம்ம போய் நம்ம வந்து இறைவனை அடைய முடியும். அதனால இது போன்ற ஒரு அபாயகரமான வழியை நாம் தேட வேண்டியதில்லை என்பது என்னுடைய பணிவான கருத்து. அகோரிகளை பற்றிய ஒரு கேள்வி. அகோரிகள் ஏன் அப்படி இருக்கிறார்கள்? அவர்களின் நிலை என்ன? அவர்களை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் போதை வஸ்துக்களை, அதாவது கஞ்சா, பின் போன்ற போதை வஸ்துக்களை அதிகமாக பயன்படுத்தி இறைவனை அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது ஒரு வாழ்வியல் முறை. அது அது ஒரு எப்படின்னா மொத்த சமூக கட்டமைப்புக்கு ஆப்போசிட்டான ஒரு வாழ்வு முறை, வாழ்வியல் முறை. ஆனால் அவர்கள் யாரையும் வந்து துன்புறுத்துவதில்லை. அவர்கள் மிக மிகப்பெரிய பலசாலிகள் அவர்கள். ஆனால் யாரையும் அவர்கள் வந்து நேரடியாக யாரையும் தாக்குவதில்லை, யாரையும் துன்புறுத்துவதில்லை. அவர்கள் நினைத்தால் எதையும் செய்யலாம், ஆனால் அவர்கள் எதையும் செய்வதில்லை. அவர்கள் ஒரு விதமான வாழ்வியல் முறையில் போய் கொண்டிருக்கிறார்கள். அது ஏன் அது அவர்களுக்கு பிடித்து இருக்கிறது, அதனால அதில் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி போய் தான் இறைவனை அடையணும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று பிடிக்கும் இல்லையா?
ஒருத்தருக்கு வந்துட்டு சைவம் சாப்பிட்டா அசைவம் சாப்பிட்டே இறைவன் அடையலாம் அப்படின்னு சொல்ற குருமார்களும் உண்டு இங்கு. அதே போலதான் அவர்களும் ஏன் இப்படி இருந்தும் என்னால் இறைவன் அடைய முடியும்? அதாவது முழுக்க முழுக்க அவர்கள் வந்து நம்மளுடைய உலக வாழ்வியல் முறையிலிருந்து முற்றிலும் எதிரானவர்கள், முற்றிலும் மாறுபட்டவர்கள் அவர்கள். அந்த தன்மையில் எதிர்த்து எதிர்த்து போராடி அவர்கள் இறைவனை அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது மாதிரியான போதை வஸ்துக்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இறைவனை அடைய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கஞ்சா அப்படின்ற ஒரு ஒரு புகையிலை, அது இயற்கையான இயற்கையாக வள விளையக்கூடிய ஒரு ஒரு மூலிகை தா மூலிகை வஸ்து தான் அது. அதோடைய தன்மை என்னவென்றால், அதை அதை நம்ம எப்படி நம்ம வந்து நான் நான் சாப்பிட்டது கிடையாது, நான் அதை அனுபவிச்சதும் கிடையாது, சொல்றவங்களை அதை அனுபவிச்சவங்க சொல்றதை கேட்டிருக்கேன் நான். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம என்ன நிலை என்ன மனநிலையில நம்ம அதை வந்து அதை வந்து எடுத்துக்கிறோமோ அதே மனநிலையில இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு மாதிரி காமத்துல இருந்து அதை நினைச்சோம்னா காமமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நல்லா பக்தியா இருந்து நம்ம அதை வந்து அதை உபயோகிச்சோம்னா பக்தியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த தன்மைக்காகவே அவங்க அதை பயன்படுத்துறாங்க. ஆனா இதுல ஒரு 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 கேடு என்ன அப்படின்னா, இந்த உடலை வந்து அவங்கள பாதிக்குது பாதிக்கல அது வேற விஷயம். அது அதுல இருந்து அவங்க எப்படியோ அவங்கள அதை பாதுகாத்துக்கிறாங்க. தன்னை இயற்கையில் இயற்கை இதுல இருந்து இயற்கையுடைய அந்த பிடியில இருந்து தன்னை எப்படியோ பாதுகாத்துக்கிறாங்க. அவங்க எவ்வளவுதான் அவங்க வந்து அதெல்லாம் பருகுனாலும் அவங்களோட உடலுக்கு ஒன்றும் ஆகுறதில்லை. அவங்க சாப்பிட்ற அளவுக்குலாம் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம எப்பயும் மேலே போயிடுவோம். ஆனா அதெல்லாம் அவங்க தாங்குறாங்க அவங்க. ஆனா அதை தாங்கி அவங்க இறைநிலை அடைந்தார்களா அடையவில்லையா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா அந்த வாழ்வியல் முறை கொஞ்சம் கடினமானது. ஆனா அந்த அந்த பழக்கத்துக்கு பழக்கத்தை வச்சுக்கிட்டு நீங்க இறைவனை அடைஞ்சு இறைவனை நீங்க வந்து ஒரு வேளை நீங்க கண்டு கண்டுட்டீங்க, காட்சியா கண்டுட்டீங்கன்னா திருப்பி இன்னொரு வாட்டி கஞ்சா அடிச்சாதான் நீங்க வந்து இறைவனை காண முடியும். கஞ்சா இல்லாம சும்மா உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா இறைவன் வரமாட்டார். இது இந்த ஒரு மனநிலை வந்து ஒரு மனிதனுக்கு தேவையா சொல்லுங்க பார்க்கலாம். இல்லைங்க எனக்கு கொஞ்சம் சரக்கு அடிச்சாதாங்க கொஞ்சம் நான் தைரியமா பேசுவேன், சரக்கு அடிக்கலைன்னா அந்த தைரியம் வராதுங்க சொல்ற மாதிரி இது. அப்ப வந்து ஒரு மனிதன் இயல்பாக நேர்மையாக இறைவனை அடைய வேண்டுமே தவிர எந்த ஒரு குறுக்கு வழியிலையும் போய் இறைவனை அடையணும்னு முயற்சி பண்ணக்கூடாது. அவர்களுக்கு தனியாக வாழக்கூடியவர்கள், அவர்கள் பிரம்மச்சரியத்தில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு எந்த ஒரு ஒரு இதுவுமே பொழுதுபோக்குமே கிடையாது. அதனால அவங்க வந்து அந்த ஊர்ல வந்து அது ஒரு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு வஸ்து, அது ஈஸியாக கிடைக்கிறதால அது ஈஸியாக வந்து அவங்க வந்து பருகிட்டு போயிடுவாங்க. நம்ம தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்ல அதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கு. அது தடை செய்யப்பட்டது ரொம்ப நல்ல விஷயம். நன்றி, ஆத்ம வணக்கம்.